ஸ்ட்ரீமிங்னு வருது. கொஞ்சம் வெயிட் பண்ணணும்ல. ப்ரிப்பேரிங் டு லைவ் ஸ்ட்ரீமிங்னு வருது. கொஞ்சம் இருங்க, லோட் ஆகுது, லோட் ஆகட்டும். இல்லை, என்னென்னமோ. ஹலோ, கேட்குதுங்களா?
லைவ் வந்துச்சுல்ல?
வந்துருச்சுங்களா?
லைவ் வந்துச்சு பாருங்க. லைவ்னு தெரியுதுங்களா பாருங்க. மேல பாருங்க, மேல லைவ்னு வந்து பாருங்க.
ஆமாம், மேலே தெரியுது. ஆனால் என்னுடைய ஃபேஸ் தானே தெரியுது. யூடியூப்பு.
இல்ல, இப்ப ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. இப்ப யூடியூப் வந்து ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
ஓ, ரெக்கார்டிங்கில் போயின்னு இருக்குதா? அதான் நான் பேசுறது எனக்கு கேட்குதா?
அதான் இப்போ ரெக்கார்ட் ஆயிட்டு எப்படி அதை கட் பண்ணது காமி. ரெக்கார்டிங் முடிஞ்ச உடனே யூடியூப் எப்படி கட் பண்ணது காமிக்கிறேன். அப்படியே இருங்க, ஸ்க்ரீன் ஷேரிங் வரேன்.
சரி, என்ன ரெக்கார்டிங் முடியுது? எதுக்கு அதுக்கு அது முடிஞ்ச உடனே?
இல்ல, இப்போ யூடியூப் இப்போ பேசி முடிச்ச உடனே யூடியூப் கட் பண்ணல.
ஓ, பேசி முடிச்ச உடனே யூடியூப் கட் பண்ணுறதுக்கா?
இருங்க, நான் ஹோஸ்ட் எடுத்து நான் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு நிமிஷம். இப்போ யூடியூப் போயிட்டு இருக்கு. ஷேர்ல வந்து காமிக்கிறேன் பாருங்க. இப்ப தெரியுதாய்யா?
ஆமாம்.
இப்ப யூடியூப் முடிஞ்சிச்சுன்னா மேல இருக்கு பாருங்க. மேல வந்து இப்ப டச் பண்ண, மேல லைவ் இருக்குல்ல, டச் பண்ண, லைவ் டச் பண்ண கீழே வரும் ஹோஸ்ட்ன்ட்டு. தெரியுதா? தெரியுதா? ஹோஸ்ட்னு தெரியுதா? கீழே ஹோஸ்ட் போட்டு எதிர ஒரு டாட்டு, வெள்ளை டாட்டு தெரியுதையா? இப்ப லைவ் மேல இருக்கா?
நான் யூடியூபுக்கு போனால் அது ஏன் ரெக்கார்டிங் போகுது? நான் யூடியூபுக்கு போகிறதுக்காக போனேன்.
என்னய்யா?
நான் யூடியூபுக்கு போகிறதுக்காக போனேன்.
இல்லையா, இப்போ யூடியூப் மேல லைவ் ஆயிட்டு இருக்கு. நீங்க எதுவும் பண்ண வேணாம். லைவ்ல மேல இருக்குது பாருங்க, லெஃப்ட் சைட்ல லைவ்னு.
இல்லை, இப்போதான் கட். ஆமாம், லைவ் இருக்கு.
அந்த லைவ் கட் பண்ணனா, இப்போ எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க, யூடியூப் கட் பண்ணா அந்த லைவ் கிளிக் பண்ண கீழே வந்தா ஹோஸ்ட் இது டாட்.
ஆமாம்.